இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக அரசாங்கத்திற்கு சமூகம் சார்ந்த இரண்டு தீர்மானங்களையும், மாவட்டம் சார்ந்த புதுக்கோட்டை மாவட்டம் சார்ந்த ஒரு தீர்மானத்தையும், அறந்தாங்கி நகர்ப்புறம் சார்ந்த இரண்டு தீர்மானங்கள் என்று சொல்லக்கூடிய மொத்தம் ஐந்து தீர்மானங்களை வாசிக்க இருக்கிறோம். தீர்மானம் ஒன்று, ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் திமுக அரசு போதைப் பொருட்களுக்கு எதிராக இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் தமிழகத்தில் நாள்தோறும் போதைப் பொருட்கள், மது, கஞ்சா, புகையிலை, ஹான்ஸ், பான்பராக் போன்ற போதைப் பொருட்கள் தலைவிரித்து ஆடுவதையும், இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருட்கள் அதிகமாக புழக்கத்தில் இருப்பதையும் பல முறை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தும் தடுக்கப்படவில்லை. இதனை உடனடியாக தடுத்து தமிழக மக்களை பாதுகாக்குமாறு இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் இரண்டு, தமிழக காவல்துறையில் பணிபுரியும் இஸ்லாமியர்கள் தாடி வைப்பதில் சட்ட ரீதியாக தவறில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையின் தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காவல்துறை இயக்குநருக்கு ஆணையிட்டு அரசாணை வெளியிடுமாறு தமிழக அரசை இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் மூன்று, அறந்தாங்கி நகர் பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக பகலிலும் இரவிலும் தெருக்களில் வல்லூறுகளாக திரியும் தெருநாய்களை பள்ளி மாணவ மாணவிகள், பெண்கள், முதியவர்கள் என அனைத்து தரப்பினரையும் மட்டுமல்லாது ஆடு மாடுகள் உள்ளிட்டவைகளையும் கடித்து காயப்படுத்தி வருகிறது. இதனால் நோய் பரவும் அபாயமும் இருக்கிறது. இதனால் மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகிறார்கள். எனவே மாவட்ட நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகம் துரித நடவடிக்கையாக தெருநாய்க்களை பிடித்து அப்புறப்படுத்துமாறு இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் நாலு, அறந்தாங்கி நகர் பகுதியில் சமீப காலமாக வாகன விபத்துக்கள் அதிகமாகி வருகிறது. பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரக்கூடிய வாகனங்கள் வரக்கூடிய கடைவீதிகளில் இருக்கக்கூடிய சாலை ஆக்கிரமிப்புகள் பெரும் வாகன நெரிசலை ஏற்படுத்துகிறது. இதனால் வாகன போக்குவரத்திற்கு பெரும் நெருக்கடி ஏற்படுகிறது. எனவே அறந்தாங்கி நகர் பகுதியில் சாலை நெரிசலை சரி செய்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர். தீர்மானம் ஐந்து, புதுக்கோட்டை மாவட்டத்தின் இரண்டாவது தலைநகராக செயல்பட்டு வரும் அறந்தாங்கி நகராட்சியை தலைமையகமாக கொண்டு ஆலங்குடி, திருமயம் உள்ளிட்ட சட்டமன்றங்களை உள்ளடக்கிய அறந்தாங்கி என்ற புதிய மாவட்டத்தை அமைத்து தருமாறு பத்து வருடங்களுக்கு மேலாக தமிழக அரசை பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் சட்டமன்றத்திலும் கோரிக்கையாக விடுத்துள்ளார். எனவே தமிழக அரசு விரைவில் அறந்தாங்கியை தனி மாவட்டமாக அறிவித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு அக்பர்.